அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நம்மளுடைய இந்த சித்தர்கள் சிந்தனை சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து எந்திரங்களை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறோம். இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை இதை வந்து மாந்திரீகம் அப்படின்னு செய்யக்கூடியவங்க, அல்லது முருகருடைய வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எண்ணற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு முறையை நம்ம செஞ்சுக்கலாம். சரியை, கிரியை, யோகம், ஞானம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியையில் வரும். சரியை கிரியையில் வரும். கிரியைனா எந்திரத்தை வந்து வழிபாடு பண்ணி பூஜைகள் வந்து உருவாக்கி மந்திரங்களை வந்து உருவேற்றுறது. ஸோ இது ஏற்றும் போது மனோநிலை வந்து என்ன பண்ணால் சீராகும், ஒருநிலைப்படும். வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து ஈஸியாக கடந்து போக முடியும். பிரச்சனை வரும், பிரச்சனை இல்லாமல் இருக்காது, கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். கடக்கக்கூடிய அந்த பலத்தை வந்து அது கொடுக்கும். ஒரு கடப்பாறை இருக்குன்னா அது வந்து நம்ம ஷார்ப் ஆகிட்டோம்னா கொஞ்சம் குத்தி கலரும், அதை குத்தும். குத்தி கலர்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறையை பேக்க முடியும். அதாவது குத்தாமல் பாறை வராது. அப்போ ஷார்ப் ஆகும். இப்போ இந்த பூஜைகள் செய்யும்போது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 45 நிமிடம், குறைந்தபட்சம் 20 நிமிடம், அதிகபட்சம் 45 நிமிடங்கள் இந்த எந்திர வழிபாடுகளை பண்ணிட்டு வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மனோபலம், ஒரு அற்புதமான ஆற்றல் வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த ஆற்றலை வச்சு நம்ம எண்ணற்ற காரியங்கள் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முருகர் உபாசனை. முருகர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு, தமிழர்களோட வழிபாடு. தமிழ் கடவுள் முருகர் அப்படின்வாங்க. ஸோ அது ஆதி முதல் தொண்டு அகத்தியருக்கே குரு வந்து பார்த்தீங்கன்னா முருகர் தான் அப்படின்றது நம்மளுடைய புராணங்களாக இருக்குது. முருகர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சூட்சமமாக பல விஷயங்களை உள்ளடக்கி இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வழிபாடு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய யந்திரம். இந்த யந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரையணும் அப்படின்னா இப்படி தான் வரைஞ்சிக்கணும். அதாவது வந்து செப்பு தகடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6க்கு 6 அல்லது 3க்கு 3 அல்லது 9க்கு 9 அல்லது 12க்கு 12 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா திசைக்கோடுகள் பிரிச்சுக்கணும். திசைக்கோடுகள் பிரிச்சுட்டு இந்த திசைக்கோடு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கோண சக்கரம் போடணும். மேல் முக்கோணம், கீழ் முக்கோணம், 6 கோணம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 2 கைகள், 2 கால்கள், ஒரு தலை, அதாவது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குண்டலி சக்தின்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தம் வந்து 6 அவயங்கள். இது எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 கை, 2 கால், தலை, வயிறு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது உடலோட அமைப்பு தான் இந்த எந்திரம். இந்த எந்திரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்களை வந்து நம்ம உடம்புல ஏற்றுறது வந்து மந்திரம், எந்திரத்தில் எழுதுறது வந்து தந்திரம். அப்போ எந்திரத்தில் வந்து எழுதணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செப்பு தகடு வந்து வாங்கிக்கிட்டு அதை வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கு சாபம் இருக்குது, சாபம் போக்கிக்கிட்டு சாபத்துக்கு அப்புறம் எழுதணும். நல்ல ஒரு ஓரையில் பார்த்து எழுதலாம். செவ்வாய் ஓரை ரொம்ப சிறந்தது, செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறந்தது, வளர்பிறை முக்கியமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து சில சூட்சமங்கள் பஞ்சபட்சி தெரிஞ்சால் பார்த்துக்கலாம், இல்லைனா ஓரையே போதுமானதே. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகர் எந்திரம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மயில் வாகனா பாலசுப்ரமணியா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேலாயுதா சண்முகான்னு சொல்லி நாலு பக்கம் போட்டுட்டு, மத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரவண பவா போட்டு, ஓங்காரம் சொல்லக்கூடிய ஓம் வந்து சென்டரில் போட்டு, சுகம் தனம் தானியம் லாபம் போட்டு, வசி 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 வசின்னு சொல்லி நாலு பக்கம் போட்டு இந்த எந்திரத்தை தயார்படுத்திக்கணும். தயார்படுத்திக்கிட்டு இந்த எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செஞ்சுக்கணும், அஷ்டகந்தம் பூசிக்கணும். ஸோ இதுக்கு தேவையான எல்லா விஷயம் செஞ்சுட்டு இதை வந்து நம்ம வந்து மனை மேலே சாத்திட்டு, பட்டு துணி இருந்தால் பட்டு துணி விரிக்கலாம், அல்லது பலகை இருந்தால் பலகை வைக்கலாம், அல்லது தாமாள தட்டு இருந்தால் செம்பு தாமாள தட்டில் வந்து கீழே தானியங்கள் பரப்பி நவதானியத்து மேலே இந்த வச்சுட்டு பூக்கள் அலங்காரம் செஞ்சுட்டு நெய் தீபம் பத்தி சூடம் படையெல்லாம் வச்சுட்டு மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உருவேற்றணும். மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நமச்சிவாயா மயில்வாகனா பாலசுப்ரமணியா ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பபா மம வசம் வசிய வசிய. நல்லா பார்த்துக்கோங்க இந்த மந்திரம். இதுதான் வந்து அற்புதமான மந்திரம். இதில் சுவாகா சொல்லக்கூடாது. ஏற்கனவே கணபதி உபாசனைக்கு சொல்லியிருக்கேன். உபாசனை பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சுவாகா சொல்லக்கூடாது. அது சுவாகான்றது வேற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. அதாவது வந்து நமோ நமஹ அப்படி சொல்லலாம். பட் ஆனால் இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏடுகளில் கொடுக்கப்பட்டது வந்து ஓம் நமோ நமச்சிவாயம் மயில் வாகனா பாலசுப்ரமணியா ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவா மம வசம் வசிய வசிய ஒரு 108. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நீங்கள் தொடங்கி ஒரு 48 நாளைக்கு இந்த மந்திரத்தை வந்து 108ன்ற பேருக்கு நீங்கள் தொடர்ச்சியாக இந்த எந்திரத்துக்கு வந்து உரு பண்ணணும். இதுக்கு வசிய மை இருக்குது. ஏதேனும் ஒரு அற்புதமான சைவ முறையில் இருக்கக்கூடிய வசிய மையை போட்டுட்டு இதை வந்து நீங்கள் முடித்து இதை ஃப்ரேம் போட்டு இதை வீட்டில் மாட்டி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் முருகர் உபாசனைக்கு தகுதியான ஆட்களாக மாறிடுறீங்க. அது போக இந்த மந்திரத்தை எப்போ முடியுமோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ஜெபிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய அனுகிரகம், அதாவது தன்னுள் இருக்கக்கூடிய முருகர், தன்னுள் இருக்கக்கூடிய முருகருடைய சக்தி வந்து எந்திரத்தில் நம்ம செய்யும்போது எந்திரத்துக்கும் நம்மளுடைய உடலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் ஒரு கனெக்டடை உருவாக்கி அந்த சாயலை வந்து நம்ம உருவாக்கிக்கிறோம். ஸோ அதனால் இந்த மந்திரம் வந்து அரிய காரியங்களை செய்யும். தோல் மேன்மை, செல்வ செழிப்பு, குடும்ப நலனில் வந்து ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நண்பர்களால் வந்து நல்ல அனுகூலங்கள், வெளிநாடு பயணம் இனிதே அமைவது, எதிரிகள் இல்லாமல் போவது, தெய்வீக சக்தி பெறுவது, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் பெறுவது, நல்வழிப்படுத்தக்கூடிய அத்துணை விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தில் வந்து நம்ம பெற முடியும். அந்த தியானம் பண்ண முடியாதவங்க இதை வந்து இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக 108ன்ற மணிக்கு குறைஞ்சது 20 நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் 45 நிமிடத்துக்குள்ளே இந்த தியானத்தை நீங்கள் டெய்லி முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான பலன்களை நீங்கள் பெறலாம் இந்த எந்திரத்தின் வாயிலாக. இந்த எந்திரம் 12 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இது அருள் பாலிக்கும். அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு வேற ஒரு எந்திரத்தை பண்ணிக்கலாம். இதில் நிறைய எந்திரங்கள் இருக்குது. நீங்கள் வேணுன்னா கூட வெள்ளிலும் பண்ணிக்கலாம், அதே மாதிரி தங்கத்துலேயும் பண்ணிக்கலாம், வேணா வந்து பஞ்சலோகத்துலேயும் பண்ணிக்கலாம், உங்கள் வசதிக்கு ஏற்ப. ஆனால் நீங்கள் வரைகிற மாதிரி தான் இருக்கணும், கண்டிப்பாக வரைஞ்சி பண்ணிக்கணும். இதுக்கான மூலிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வரும் பதிவுகளில் கொடுக்குறேன், என்னென்ன மூலிகைகளை போட்டு நீங்கள் மை தயார் பண்ணி இதை வந்து பயன்படுத்தலான்னு, இதுக்கான விபூதி என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். நார்மலாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்கள் தான். சாம்பிராணி, பத்தி சூடம், பிரசாதம், இந்த மாதிரி நைவேத்தியங்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அழகாக இதை உபாசனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மாந்திரிகர்களுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும், பூசாரிகளுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது முருகரை வழிபாடு பண்ணணும்னு நினச்சாலும் குழந்தைங்களுக்கு இதை சொல்லி கொடுத்து அவங்கள பயில சொல்லலாம். ஸோ இந்த மந்திரங்கள் வந்து குழந்தைங்களுடைய நாடி நரம்புகளை வந்து ரொம்ப அற்புதமாக பலப்படுத்தும், தீய வழிகளில் போகிறதுக்கான தன்மையை வந்து கட்டுப்படுத்தும். இதை வந்து குழந்தைங்களை வீட்டில் நீங்கள் கொடுக்கலாம். முருகர் வழிபாடு நம்ம இந்து கலாச்சாரத்தில் தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்குதுன்றது தான் அதில் இருக்கிற உண்மையான விஷயம். ஸோ யாரெல்லாம் முடியுமோ இதை வந்து கட்டாயம் வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து யாருன்னா உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி இதை தெரியப்படுத்துங்க. கட்டாயம் இதிலிருந்து ஒரு நல்ல பலன்கள் பெற முடியும். இறைவனை அடைய இதுவும் ஒரு வழியாக நமக்கு இருக்குன்றது தான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமும். இப்பிறவி தப்பினால் எப்பிறவியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிறவியில் முடிஞ்ச அளவுக்கு இந்த முயற்சிகள் எடுத்தாலும் கூட அதனோட வழியில வந்து நிறைய விஷயங்கள் நம்ம அடைய முடியுன்றதான் இந்த பதிவு நோக்கமாக தெரிவிச்சுக்கிறோம். நல்லது, நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.